வணக்கம் அன்பு நண்பர்களே, வெடிப்புற பேசு நிகழ்ச்சி மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு தனி இன்ட்ரோடக்ஷன்லாம் ஒன்றும் நான் ப்ரிப்பேர் பண்ணல, டைரெக்டாக கண்டென்ட் தான். செத்தா திதி கொடுப்பாங்க, இந்த அரசு நிதி கொடுக்குது. யார் எப்படி கெட்டு போனால் எனக்கு என்ன, பத்து லட்ச ரூபாய் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மூலமாக கொடுத்து அமுக்கிடலாம் மேட்ரை அப்படின்னு அரசாங்கம் பிளான் பண்ணிச்சு. பட் வெரி வெரி அன்ஃபார்ச்சுனேட்லி எதிர்கட்சிகள், பாஜக தலைவர் annamalai, எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாம் அந்த திட்டத்தில் மண்ணை வாரி போட்டாங்க. அதனால இந்த விஷயம் தமிழகம் மட்டுமல்லாமல் அகில இந்திய அளவில் பேசுபொருளாகியுள்ளது. எந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். இவ்வளவு மீடியா வெளிச்சம் பெற்ற இந்த விஷயத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் ஐம்பத்தி ஐந்து உயிர்கள் நம்மை விட்டு பிரிந்துள்ளன. இதற்கான காரணம் kallasarayam. யார் இந்த கள்ளச்சாராயத்தை நாடி போவது? ஏழைகள், கூலி தொழிலாளர்கள், டாஸ்மாக்கில் மதுபானம் வாங்குவதற்கு கையில் காசு இல்லாதவர்கள். ஒரே ஒரு சொம்பு இல்லை ரெண்டு சொம்பு பணங்களை குடிச்சிட்டு நிம்மதியாக போய் படுத்து தூங்கியிருப்பாங்க. அரசாங்க டாஸ்மாக் மதுபானத்தை குடித்தா உடல் நலத்துக்கு கேடு இல்லை, ஆனால் கல்லை குடித்தா கேடு அப்படின்னு ஒரு கேடு கெட்ட பாலிசி. இந்த பாலிசினால் கல் யாருமே தயாரிக்கிறது கிடையாது. இருபத்தஞ்சு ரூபாய்க்கும் முப்பது ரூபாய்க்கும் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இந்த மாதிரி மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தினால இவ்வளவு உயிர்கள் நம்மை விட்டு பிரிந்துள்ளன. இவங்க குடிக்கிறத வந்து நியாயப்படுத்துகிறேன் அப்படின்னு கிடையாது, அவங்களோட அன்றாடம் வாழ்க்கை அப்படியாகப்பட்டது. அவர்கள் அவங்க குடித்தாதான் அவங்களோட உடம்பு வலி தீரும்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க அதுக்கு பழகி விட்டார்கள். அதை நான் நியாயப்படுத்தவில்லை. ஆனால் இந்த மரணங்கள் நடந்ததற்கு முழுமுதற் காரணம் தமிழக அரசாங்கம் தான். இதை கட்டுப்படுத்த தவறிவிட்டது என்பது நிதர்சனம். எதிர்கட்சிகள் கூறுவதில் நியாயம் இருக்கிறது. ஏன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
துக்ளக்கை பொறுத்தவரை இந்த சம்பவத்தை கொலை, படுகொலை அப்படின்னு தான் சொல்லணும்னு ஆசிரியர் அவர்கள் கூறியுள்ளார். ஏன்னா இந்த சம்பவத்தில் அடுத்தடுத்து நம்ம இதற்கான காரணங்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இதே போல ஒரு சம்பவம் கிருஷ்ணகிரியில் நடந்து இருக்கிறது. அதில் நாற்பத்தி ஓரு உயிர்கள் நம்மை விட்டு பிரிந்தன. அதற்கு அடுத்தபடியாக மேஜரா நியூஸில் நம்ம பார்த்த விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி ஓரு உயிர்கள் இதே கள்ளச்சாராயத்தினால் நம்மை விட்டு பிரிந்தன. அதற்கு அடுத்து பயங்கர மேசிவாக ஐம்பத்தி ஐந்து உயிர்கள் தற்போது பிரிந்துள்ளது. இந்த மூணு சம்பவத்துக்கும் ஒரே ஒரு ரிலேஷன், DMK government. அன்னைக்கு கருணாநிதி கிட்ட ஏன் மதுவிலக்கு கொண்டு வரலை அப்படின்னு கேட்டபோது, சுற்றி வர தீ பற்றி எரியும் பொழுது தமிழகம் மட்டும் எப்படி கற்பூரம் போல இருக்கும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கார். ஏன் க DMK அரசு அதில் கொண்டு வரவங்கிறதுக்கான காரணம் தான் துக்ளக் இதை படுகொலைன்னு சொன்னதுக்கான காரணம். இது போன்ற சம்பவங்கள் திமுக அரசு ஆட்சியில் இருக்கும்போது மட்டுமே நடக்கிறது என்றால் one plus one is equal to two, two plus one is equal to three அப்படிங்கிற அந்த கணக்கை ம் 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 நீங்களே போட்டுங்க. ஸோ இது சம்பந்தமாக நிறைய டேட்டா எடுத்து வச்சுருக்கோம். அந்த டேட்டாக்களை நாம் பார்ப்பதற்கு முன்னதாக ஹிந்து வழிமுறைப்படி நெற்றியில் விபூதி அணிவது, திலக் என்னும் குங்குமம் வைப்பது, கையில் கயிறு கட்டுவது, இதை மட்டும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிபதி சந்துரு அவர்கள் ஒரு பரிந்துரை வந்து முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கார். அந்த பரிந்துரையை முதலமைச்சரும் மலர்ந்த முகத்துடன் வாங்கி கொண்டுள்ளார். இதை எவ்வளவு சீக்கிரம் அமல்படுத்துகிறார்கள் என்பதை பாருங்கள். இதில் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளார்கள் என்பதையும் பாருங்கள். திமுக கள்ளச்சாராயத்திற்கு எடுத்த நடவடிக்கை என்ன? இந்த சம்பவம் நடந்த பிறகு அங்கே இருந்த அதிகாரிகளை இடமாற்றம், மேக்சிமம் நடவடிக்கை அதிகாரிகள் இடமாற்றம். இதனால் என்ன நடக்க போகுது? அதிகாரிகள் பணி இடை நீக்கம் இல்லை, பணியிட மாற்றம். இடை நீக்கம்னா அவங்க சஸ்பெண்ட்னு பார்த்துக்கலாம். இட மாற்றம்னா இங்கே இருந்து திருநெல்வேலிக்கோ இல்லைனா வேற ஏதோ ஊருக்கோ போய் அங்கே ஜாலியாக இங்கே என்ன பண்ணணும் அதான் பண்ணிட்டு இருக்க போகிறோம். பணி இடை நீக்கம் வேற, பணி இட மாற்றம் தான் அவங்க உத்தரவிட்டிருக்காங்க. இது ஒரு நடவடிக்கையா அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்பதில் ஒரு நியாயம் தென்படுகிறது. இந்த அதிகாரிகளுக்கு இது எப்படி தெரியாமல் நடந்திருக்கும்? இது என்ன பானையில் மோரை ஊற்றி ஒரு டம்ளரை வச்சு எடுத்து குடி குடிச்சிட்டு போகிற விஷயமா? ஒரு ப்ராப்பர் ஃபேக்ட்ரி செட்டப்பில் வச்சு பாக்கெட் பாக்கெட்டாக சாராயத்தை ஊற்றி அத்தனையும் சீல் அடித்து பேக் பண்ணி annamalai சொல்கிறார் மொப்பட்டில் வச்சு விற்றுருக்காங்கன்னு, அந்த மாதிரி நடு ரோட்டில் வச்சு விற்றுட்டு இருந்திருக்காங்க சிட்டியில். இது இந்த அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? அங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரிக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? கலெக்டர் ஆஃபீஸில் இருந்தவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? இது அனைவருக்கும் தெரிந்தே பட்டவர்த்தனமாக நடந்த விஷயம். இது எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமான விஷயம். அரசாங்கம் எனக்கு தெரியாது, லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வந்தேன், அது இது ஆச்சா போச்சா அதெல்லாம் சொல்லிடலாம், தப்பவே முடியாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்பர்ஸ், டேட்டா. இதிலிருந்து இந்த அரசாங்கம் தப்பவே முடியாது. அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத இப்போ உங்ககிட்ட நான் எடுத்து காட்டுறேன்.
W H O அறிக்கைப்படி மதுவால் ஏற்படும் மரணங்கள் வரிசையில் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டி மோதுவது, கையை அறுத்து அதை தனக்குத்தானே செல்ஃப் ஹார்ம் பண்ணிக்கிறது இருபத்தெட்டு சதவிகிதம் பேர். இருபத்தி ஓரு சதவிகிதம் மது பிரியர்கள். எதுக்கோ பேர் முத்துமாலன் வச்சாங்க தந்தி டிவி பண்ண வேலை, மது பிரியர்கள்னு அவங்களுக்கு ஒரு பேர். இருபத்தோரு சதவீதம் பேர் அஜீரண கோளாறு, குடிச்சிட்டு ஜீரணமாகாம மர்கையா. பத்தொன்பது சதவீதம் குடியார குடிகாரர்களுக்கு கார்டியோ வாஸ்குலர் டிசீசஸ், இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து உயிரிழக்கிறார்கள். மீதமுள்ளவர்கள் infectious diseases, cancer, mental disorder. பிரபல எதிர்கட்சி தலைவர் நடிகர் அவர் வந்து எப்படி பேசினார்னு தெரியும், எதனால் அப்படி பேச, அந்த மாதிரி மென்டல் டிசார்டர்லாம் வர்றதுக்கு காரணமே இந்த மாதிரி அதிகமாக மது குடிக்கிறது தான். இது போல் பல பிரச்சனைகள் வந்து ஹெல்த் கண்டிஷன்ஸ் மோசமாகி உயிரிழக்கிறார்கள். ஆண்டுதோறும் சாலைகளில் நடக்கும் ஒரு லட்சம் மரணங்களுக்கு மதுதான் மறைமுக காரணம். இது தவிர கேன்சர் மரணங்களில் முப்பதாயிரம் பேர் ஆண்டு ஆண்டுக்கு இந்தியாவில் இருக்கிறார்கள். இந்த கேன்சர் சம்பந்தமாக நடக்கிற இறப்பு இருக்கு இல்லையா, இதுக்கு W H O என்ன சொல்லுதுன்னா மதுவை குரூப் ஒன் கார்சினோஜன் வகைப்படுத்துது. இதை கார்சினோஜன்னா என்ன, இந்த ஹெல்த் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் அதை பரை வரைமுறைப்படுத்துகிறாங்க. நூறு காரணிகள் இதெல்லாம் தான் கேன்சரை உண்டு பண்ணுது அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. அதுதான் கார்சினோஜன். அந்த கார்சினோஜனோட குரூப் ஒன் வகையில் மதுவை வைக்கிறாங்க W H O. இது தமிழக அரசுக்கு தெரியாதா? இதை விட ரொம்ப ரொம்ப மோசமான ப்ராப்ளம் லிவர் கிரோசிஸ். ஆண்டுக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் உயிரிழக்கிறார்கள் இந்த மதுவினால் ஏற்படும் லிவர் கிரோசிஸால். இது அரசாங்கத்துக்கு தெரியாதா? நமக்கே தெரியுது, டபிள்யூஹெச்ஓட அறிக்கையில் இருக்கே. இது தவிர இது விடுங்க, இதில் இதெல்லாம் வந்து இந்தியா சம்மந்தப்பட்டது. ஓகே, ஆல் ஓவர் இந்தியா. தமிழகத்தில் என்னன்னு பார்ப்போம். ஐம்பது பெர்சன்ட் ஜாஸ்தியாக இருக்குது சேல்ஸு. இதில் வந்து ஆ இப்போ ரீசெண்டாக வந்த டேட்டாவில் ஆயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் சென்ற ஆண்டை விட கூடுதல் வருமானம் தமிழக அரசுக்குன்னு தமிழக அரசே இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த சட்டசபையில் சொல்லியிருக்காங்க. தமிழக அரசே வெளியிட்ட ஆவணங்கள் இருக்குது, அதையும் இன்று நாம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பிரைவேட் ஏஜென்சியில் உள்ளதை நான் படிச்சிடுறேன். Hot spots and socio demographic risk factors of alcohol consumption என்று ஒரு சர்வே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்று சில மாதங்களில், அதாவது இந்த பிளான் பண்ணிருப்பாங்கல்ல, டெட்ரா பேக்கில் எப்படி நைன்டி எம்எல் வந்து நம்ம செல் பண்ணலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த பிளான் பண்ணுற சமயத்தில் இந்த சர்வே வருது. அந்த சர்வேல என்ன சொல்லியிருக்காங்க, ஹை ரிஸ்க் பேஸ்ட் ஹாட் ஸ்பாட்ஸ்னு இந்தியாவில் உள்ள மாநில மாநிலங்களை வகைப்படுத்துகிறாங்க. அதில் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு, நம்பர் டூவா தெலுங்கானா, நம்பர் த்ரீயா அசாம் வகைப்படுத்தி ஒரு சர்வே வெளியிட்டிருக்காங்க. பட் நோபடி கேர்ட் அப்படிங்கிறது தான் உண்மை. Road accidents and road safety measures in Tamil Nadu. Doctor S Krishnan, assistant director of statistics, K Geetha மற்றும் ரபியா பஸ்ரி இருவரும் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர்ஸ். இவங்க வந்து இன்னொரு ஆவணம், இது யாருன்னா தமிழக அரசே வாலண்டியராக வந்து வெளியிட்ட ஆவணம், இரண்டாயிரத்தி பதினேழு சம்மந்தப்பட்ட ஆவணம். இது என்னென்னா சேஃப்டி மெஷர் இவங்க எடுக்கிறாங்களாம். அந்த மெஷர் என்ன அப்படின்னு இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல அவங்களே வாய் விட்டு மாட்டின்ட்டாங்க. தமிழகத்தில் நடந்த அந்த ஆவணத்தில் சொல்லியிருக்கு, தமிழகத்தில் நடந்த ஒன்பதாயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது சாலை விபத்துகளில் ஐந்தாயிரத்து ஐம்பத்தி ஆறு சாலை விபத்துக்களுக்கு மதுதான் காரணம். அதாவது it's more than fifty percent. உங்களோட அரசாங்கமே அறிக்கை விட்டு ஆவணத்தை வெளியிட்டிருக்கீங்க, அதில் நீங்களே சொல்லியிருக்கீங்க மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்சிடென்ட்டுக்கு காரணம் மதுன்னு. அண்ட் இன்னும் நீங்கள் டாஸ்மாகோட வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறீங்க. மதுவிலக்குத்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதவி விலகணும்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இந்த இறப்புகளுக்கு முதலமைச்சர் தான் பொறுப்பு, அவரே பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இரண்டு கட்சிகளும் போராட்டம். நேற்று பாஜக, இன்னும் நாளைக்கு வந்து I think AIADMK வந்து போராட்டம் நடத்த போறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மதுவை வந்து ஒளி ஒழிக்கிறது ஒன்று தான் இதுக்கு ரிசல்ட். இதை தவிர இதில் வேற எதுவுமே இருக்க முடியாது. மது ஒழிப்பை கொண்டு வர வேண்டும். ஆனால் அப்படி மது ஒழிக்க முடியாது. மது ஒழிப்பை படிப்படியாக தான் கொண்டு வரணும். அதுக்கான வழிமுறை என்னங்கிறத பாஜக தலைவர் annamalai தமிழக அரசுக்கும் தமிழக கவர்னர்கிட்டையும் ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கார். அந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் தயவு செஞ்சு எடுத்து பாருங்க. எப்படி அம மது விலக்கை அமல்படுத்தணும். உங்களுக்கு வந்து டாஸ்மாக்லேருந்து வர வருமானம் தானே பிரச்சனை, அதுக்கு அவர் அதில் வழி சொல்லியிருக்கார். எப்படி மாற்று வருமானத்தை கொண்டு வர்றதுன்னு வழி சொல்லியிருக்கார். எடுத்து படிங்க. annamalai ஆகாதா பரவாயில்ல, எல்லாத்துக்கும் ஒட்டுறீங்கல்ல, அந்த மாதிரி எதுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டிருங்க. ஆனால் மது விலக்கை கொண்டு வரணும். இது இந்த kallasarayam நிறுத்தப்பட வேண்டும். kallasarayam நிறுத்தப்படவில்லை என்றால் யார் நிறுத்துவார்களோ அவர்களை ஆட்சியில் அமர்த்தணும். தமிழக மக்கள் ஆட்சியில் அமர்த்துவார்கள் என்பது ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிற்கு எச்சரிக்கை. இதுக்கெல்லாம் ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று நம்ம போடுறது வந்து அவசியமாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா எனக்கு பத்திரிகை துறையில் வேலை பார்க்குற நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கள்ளச்சாராயம்னு சொல்லக்கூடாதான், இதை வந்து விஷச்சாராயம் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணார். அது நியூஸ் வந்து உண்மையாக பொய்யா அப்படிலாம் தெரில, பட் அது வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காமல் நான் விட்டேன். இந்த நிகழ்ச்சி முடிக்கும்போது தான் ஐயோ நம்மளை ஒரு வேளை அரெஸ்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப ந நடுக்கம், பயம். அதனால் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருக்கேன். அந்த யோச யோசனையில் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். என்னென்னா, kallasarayam, விஷம், ஹூச் இதெல்லாம் வந்து இன்டர்சேஞ்சபிளி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் தான். இதில் எதுவுமே சரி தப்பு அப்படிலாம் கிடையாது, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி ஒருத்தர் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுனால நம்ம யோசிப்போம். என்னென்னா, இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு ஒரு யோஜனை எனக்கு வந்து வருது. அது திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் அரசாங்கம், எல்லாமே இப்படி திராவிட திராவிட வர்றதுனால இதை திராவிட சாராயம் அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை திராவிட சாராயம் நல்லா இல்லைன்னா திராவிட பானம் அப்படின்னு இதுக்கு வந்து பேர் வச்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு நல்ல நிகழ்ச்சிகள் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.